அம்மா உனக்கு அஞ்சு கோடம் தண்ணி வரும். என்ன பெத்த பாசக்காரம்மா, அம்மா அஞ்சு கோடம் தண்ணி வரும். என் தாயனிக்கு வாங்க அலம்ப வேணும். அம்மா அஞ்சு கோடம் தண்ணி வரும். என்ன கருவில் சுமந்த தாய, என்ன பெத்த மாதா, உனக்கு அஞ்சு கோடம் தண்ணி வரும். நீக்கு எங்க அம்மா அங்கோலம்ப வேணும். அம்மா மூணு கோடம் தண்ணி வரும். என்ன பெத்தவளே மாதா, நீக்கு உன் முகத்தை கழுவ வேணும். அம்மா மூணு கோடம் தண்ணி வரும். பெத்த கோவிலால நீக்கு உன் முகத்தை கழுவ வேணும். அம்மா தீர்த்த கோலமாச்சு, என் தாய தீர்த்த கோலமாச்சு, அந்த திருநாமம் பொட்டியாச்சு. அம்மா தீர்த்த கோலமாச்சு, தீர்த்த கோலமாச்சு, என்ன பெத்த சாமி நீக்கு உன் முகத்தை கழுவ வேணும். அம்மா தீர்த்த கோலமாச்சு, அந்த திருநாமம் பொட்டியாச்சு. அந்த திருநாம பொட்டிக்குள்ளே, திருநாம பெட்டிக்குள்ளே எங்களை பாசமா வளர்த்த அம்மா நேத்து ஒரு திருடம் வந்து நொழிஞ்சதுன்னு. அம்மா உனக்கு தங்க தட்டு வரும். என் தாய நீ பிறந்த தாய் விட்டு சிறு வரும். அம்மா உனக்கு தங்க தட்டு வரும், தங்க தட்டு வரும். என்ன முன்னழகு பின்னழகு பார்த்தாம்மா, நீ பிறந்த தாய் விட்டு சிறு வரும். பிறந்த தாய் விட்ட சீரை பார்க்க என்ன பெத்த தாயாரதான் காணலையே. அம்மா பொண்ணுதான் தட்டு வரும், பொண்ணு தட்டு வரும். நீ பிறந்த வீட்டு சிறு வரும். அம்மா பொண்ணுதான் தட்டு வரும். நீ பிறந்த வீட்டு சிறு வரும். பிறந்த வீட்டை சீரை பார்க்க என்ன பெத்த புண்ணியவாதிய காணலையே. நான் போய் வரேன் போய் வரேன்டா ராஜா, நான் போய் வரேன் போய் வரேன்டா. அம்மா பொண்ணுலகம் செல்ல போறேன். அம்மா வாழ்ந்தது போதும் போதும்.
இன்னைக்கு பொண்ணுலகம் செல்ல போறேன். அம்மா வாழ்ந்தது போதும் போதும், ராஜா நான் வானுலகம் செல்ல போறேன். எப்ப நான் காசுக்கு அரிசி வாங்கி, ராஜா நான் காசுக்கு அரிசி வாங்கி, இந்த கணக்கங்கிட்ட சொம்பு வாங்கி, அந்த காசு அரிசி வேகலன்னு நீ பெத்த மக்கனிக்கு கவலைப்பட்டு நிக்கிதம்மா. துட்டுக்கு அரிசி வாங்கி, துட்டுக்கு அரிசி வாங்கி, அந்த துச்சந்திரன் கிட்ட சொம்பு வாங்கி, அந்த துட்டு அரிசி வேகலன்னு என்ன பெத்த சாமி நிக்கி நாங்க துயரப்பட்டு நிக்கிறம்மா. என் தாயே உன்னை பாலால பாத்தி கட்டி, உன்னை பாலால பாத்தி கட்டி, பாக்கு மாறம் தோப்பாக்கி, நாங்க பாலால பாத்தி கட்டி, பாலால பாத்தி கட்டி, ஒரு பாக்கு மரம் தோப்பாக்கி, அந்த பாலும் தான் சிந்திடுச்சு, இந்த பாக்கு மரம் பட்டுடுச்சு. எம்மா நாங்க நெய்யால பாத்தி கட்டி, எம்மா நாங்க நெய்யால பாத்தி கட்டி, ஒரு நெல்லி மரம் தோப்பாக்கி, அந்த நெல்லி.